என்ன ஜெயஸ்ரீ, மாங்காய் சாப்பிட்றியா? ஏய், தண்ணி எங்க? ஆழியா தண்ணி
ஏ ஓவரா பண்ணாத.
ஆ அங்கே வச்சிருக்கியா? ஜெயஸ்ரீ, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ம், என்ன
இல்லை, என் தங்கச்சிக்கு ஏதோ வெளியூரில் ப்ராஜெக்டான், அவங்க குழந்தைங்களை இங்கே ரெண்டு நாள் விட்டு போகிறேன்னு சொன்னால் பார்த்துக்கலாம்.
அதுக்கு ரெண்டு நாள் பசங்களை பார்த்துக்கணுமா?
ஆ,
இதென்ன வீடா கிண்டர் கார்டனா? இல்லை என்னதான் பார்த்தா உங்களுக்குலாம் ஆயா மாதிரி தெரியுதா?
இது கிண்டர் கார்டன்லாம் இல்லை, ஆனால் இல்லை ஆழியா தனியாக இருக்கா, அந்த குழந்தைங்களும் வந்தாங்கன்னா சேர்ந்து விளையாடுவாங்கல்ல, நமக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்குல்ல.
ஏ
ம்
எவர் உன் தங்கச்சி வராளா? ஒரு வாரம் இல்லை ஒரு மாசம் கூட தங்கட்டும். நான் அவ கூட சேர்ந்து நானும் அவளும் பசங்களை பார்த்துக்கிறோம்.
ஆ
அதை விட்டுட்டு அவ போயிட்டு நான் மட்டும் பசங்களை பார்த்துக்கணும்னா என்னால் அது முடியாது.
ஏய், என்ன ஜெயஸ்ரீ ரொம்ப ஓவரா பண்ணுற? எப்படி உன் தம்பி வருவாங்களாம், உங்கள் அப்பா அம்மா வருவாங்களாம், உன் தங்கச்சி வருவாங்களாம், என் வீட்டிலேருந்து யாரும் வரக்கூடாதா? குழந்தைங்க தானே வராங்களாம், பார்த்துக்கலாம். ஜஸ்ட் ரெண்டு நாள் தானே.
ஆழியா உன்னை வச்சு என்னால் சமாளிக்க முடியல, இதுல மேல ரெண்டா நான் என்ன பண்ணுவேன்? என்னை பத்தி யோசிச்சியா? என்னால தனியா அவங்கள ரெண்டு நாள்லாம் சமாளிக்க முடியாது.
நீ எதுக்கு ரெண்டு நாள்னு அழுத்தி பேசுகிற? Just forty eight hours. ம்.
ஹாய் மாமி, எப்படி இருக்கீங்க?
ஹாய் மாமி, எப்படி இருக்கிறீங்க?
ஹாய், அப்போ
தள்ளுங்க.
ஹாய் அண்ணி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்.
உட்காருமா வாமா. எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அத்தை மாமா நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
உன் வீட்டுக்காரர் எப்போ வராரு?
அவங்க இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் வந்துடுவேன்னு சொல்லியிருக்காங்க.
Oh nice nice nice. Tea coffee எதாவது போடுவா?
இல்லை இல்லை அண்ணி, இருக்கட்டும், பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஏன்
அண்ணா எங்க?
அண்ணா?
ஏ வா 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 தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, எப்படிம்மா இருக்க?
அண்ணே அண்ணே அண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ஐயோ ரொம்ப பண்றீங்களே.
ஊரில் அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
ம்
ம் அண்ணி, பசங்களை ஒரு ரெண்டு நாள் மட்டும் பார்த்துக்கிறீங்களா?
சொல்லுமா. ஐயோ ஆழியா மாதிரி தான் உன் பசங்க என் பசங்க. ரெண்டு நாள் என்ன இருபது நாள் பாத்துக்கிறேன், நீ பதறாம போயிட்டு வா.
ரொம்ப thanks அண்ணி.
ம்.
இந்த ஆலியாக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்தேன்.
ஓ குழந்தைய பாத்துக்கிறதுக்கு லஞ்சமா?
ம்
ஆலியா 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 எங்க இவ?
எங்க போயிருப்பா?
ம்
ம்
என்னத்த பண்ணுச்சுங்கன்னு தெரியலையே.
ம் ம் ம்
ஆ அண்ணி, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
என்ன ஆழியா கூட பார்க்காம போற?
திரும்பி வரும்போது பார்த்துக்கிறேன், நான் கிளம்புறேன். ஆ வரேன் அண்ணி,
சரி சரி பார்த்து போயிட்டு வா.
வரேண்ணா.
பாய்மா.
டேய்.
ம்.
என்ன ஆலியா வந்த உடனே பயமுடுத்திட்ட?
அதெல்லாம் சும்மா தாண்டா விடுறா.
சரி, எப்படி இருக்கிற?
ஆ, நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்கிற?
சூப்பரா இருக்கிற.
ஆமா, நீ எப்படி இருக்கிற?
நான் நல்லா தாண்டி இருக்கேன்.
ஸ்கூலே இல்லாம போர் அடிக்குதுல?
ஆமாண்டி, டெய்லியும் ஆன்லைன் கிளாஸ் வெறுப்படிக்குது. என்னால நம்ம ஃப்ரெண்ட்ஸை கூட பார்க்க முடியல.
அம்மா எத்தனை நாள் ஸ்டே பண்ண போறீங்க?
ரெண்டு நாள் இங்க தான்
ஐ, அப்ப நம்ம ஜாலியா விளையாடுறோம், என்ஜாய் பண்றோம்.
என்ஜாய் பண்றோம்.